வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். தமிழ் சினிமாவில் பிரபலமான தொகுப்பாளினிகளில் ஒருவராக இருந்து வருபவர் தான் vj mageshwari. இவர் சாணக்கியன் என்ற பெயரை கொண்டுள்ளவர். முன்னணி தொலைக்காட்சி தொகுப்பாளினியாக இருந்து கொண்டிருக்கும் வாய்ப்புகளில் ஒரு சில படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கிறார் vj mageshwari. குறிப்பாக ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் புது கவிதையில் காவியாவாக நடித்து மிக அளவில் பெரிய பிரபலமானார். இதனிடையே அசத்தப்போவது யாரு, தாயுமானவன், நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவோம், இசையருவி, அதிர்ஷ்டலட்சுமி, நகைச்சுவை கில்லாடிகள், பேட்டாரப் அம்மன் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு தொகுப்பாளினியாக இவர் பணிபெற்றிருக்கிறார். இதனிடையே கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கேற்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. 6வது சீசனில் போட்டியாளராக பங்கேற்று மிகப்பெரிய அளவில் பிரபலமும் அடைந்தார். அதன் பின்னர் பிக்பாஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விஜே மகேஸ்வரிக்கு தொடர்ச்சியாக திரைப்பட வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பித்தன. மந்திர புன்னகை, சென்னை 28, பியார் பிரேமா காதல், விஷமக்காரன், விக்ரம் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார். குறிப்பாக கமல்ஹாசன் நடிப்பில் அதிரடி ஆக்ஷன் திரைப்படமான வெளிவந்து சக்கைப்போடு போட்ட திரைப்படமான விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதியின் 3 மனைவிகளில் ஒருவராகவும் நடித்திருப்பார். தொடர்ந்து விஜயாவாகவும் நடிகையாகவும் கடந்த 2005ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட இளம் வயதாக இருக்கும்போதே சாணக்கியன் என்பவரையும் திருமணம் செய்து கொண்டார் vj maheswari அவர்கள். இந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகிய மகனும் இருக்கிறார். இதனிடையே கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக vj mageshwari தனது கணவரை 2010ஆம் ஆண்டே விவாகரத்து செய்துவிட்டார். தற்போது எடுத்த முடிவு தனிமையில் தான் தனது மகனுடன் வாழ்ந்தும் வருகிறார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டே நடிகையாகவும் தனது திறமையை வெளிப்படுத்தி வருகிறார். அதன் மூலம் கணிசமான வரும் வருமானத்தை வைத்து சிங்கிள் மதராக தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வருகிறார். தற்போது vj mageshwari ஆடை வடிவமைப்பாளராகவும் இருந்து வருகிறார். சமூக வலைத்தளங்களில் எப்போதும் தன்னுடைய அழகான புகைப்படங்களையும் கொஞ்சம் கவர்ச்சி தூக்கலாக புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை வாடிக்கையாக வைத்திருப்பதை பழக்கமாக வைத்திருக்கிறார். மேலும் சிங்கிள் மதராக தான் தன்னுடைய பிள்ளையை எவ்வாறு பார்த்து கொள்கின்றேன், தனது கணவரை ஏன் பிரிந்தேன், அவர் என்னவெல்லாம் டார்ச்சர் கொடுத்தார் என்று பல பேட்டிகளில் வெளிப்படையாக கூறி இவர் இருக்கிறார். அந்த பேட்டியில் கூறியதாவது, திருமணம் செய்ய கொள்வதாக கூறி என்னிடம் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றும் பேசியிருக்கிறார் vj mageshwari. Vj மகேஸ்வரியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.